நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் வெற்றி உங்ககிட்ட இருந்து தள்ளி போயிட்டே இருக்கா? அப்படியென்றால் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொன்ன இந்த சக்சஸ் ஃபார்முலா உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். அது என்ன தெரியுமா? ரகசியம் 1, விடாமுயற்சி. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உங்கள் முயற்சியே உங்கள் வெற்றிக்கான முதல் படி. நீங்கள் நம்பி செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ரகசியம் 2, காலமறிதல். காலமறிந்து ஒரு செயலை செய்பவன் தனக்கு ஒரு துணையுமில்லாமல் வெற்றி பெறுவான். சரியான நேரத்தில் சரியான முடிவெடுங்கள். ரகசியம் 3, வினைத்தூய்மை. தூய்மையான செயல்கள் நீடித்த புகழையும் வெற்றியையும் தரும். நேர்மையான வழியே நீடித்த வெற்றிக்கு வழி. ரகசியம் 4, கூட்டாளி துணை. சரியான நண்பர்கள், சரியான குழு, சரியான துணை, இவை வெற்றியின் பயணத்திற்கு மிக முக்கியம். ரகசியம் 5, எண்ணி துணிக கருமம். ஒரு செயலை தொடங்கும் முன்பே தீர ஆலோசிக்க வேண்டும். தொடங்கிய பிறகு யோசிக்கலாம் என்பது அறியாமை. தெளிவான திட்டமிடலே வெற்றி. இந்த 5 ரகசியங்கள் உங்களுக்கு மிகவும் தேவையானது எது? கமெண்ட் பண்ணுங்க.